ஹாய் வேலூர் மாவட்ட மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Gems of Vellore Vellore stars நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டார்ஸாக பார்த்து ரசித்து பயங்கரமான அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சசி விக்டர் அவரை தான் நம்ம பார்க்குறோம். அண்ணா வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்பா.
அண்ணா, நீங்கள் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் எந்த பகுதியை சேர்ந்தவர்ண்ணா?
நான் ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை மாவட்டம் தான்.
ம், எஸ்.
அண்ணா சசி அண்ணா சொல்லுங்கண்ணா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய திறமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாடக்கூடிய திறமை எல்லாருக்குமே இருக்கும்.
ஆ, கண்டிப்பாக.
பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுள் வாய்ஸ் அப்படின்ற ஒரு இது சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களை அந்த திறமையை பற்றி தான் இப்போ இந்த நிகழ்ச்சி ஃபுல்லாக நம்ம பேச போகிறோம்.
ம்.
சொல்லுங்கண்ணா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த திறமையை எப்படி நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க, முதல்ல நீங்கள் பாடின அனுபவங்களை இதை பற்றி தான் நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம்.
அது நான் சர்ச்சில் பாடிட்டு இருக்கும்போது எனக்கு அது வந்துச்சு.
சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் எப்போ நான் எந்த வருஷம்?
அப்புறம் ரெண்டாயிரத்தி இப்போ 96இல் 96.
96. அப்பா.
அதுக்கப்புறம் வந்து 2001இல் தான் நான் ப்ராப்பராக பாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் சென்னை டீமில் பாடிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள்.
ஓ,
அதுக்கப்புறம் வந்து வெள்ளூரில் நிறைய பேர் பாட்டு பாட ரவி அவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய மேடை பாடல்களை நிறைய கச்சேரியில்
நிறைய மேடை பண்ணியிருக்கேன். நிறைய ப்ளேபேக் சிங்கர் கூடவும் பாடியிருக்கேன்.
நிறைய பாடியிருக்கீங்க.
நிறைய பாடியிருக்கேன். ஒரு சில கூட
ஓகே, சூப்பர். ஆனால் முதல்ல இந்த சாங் நான் பாடினேன் அப்படின்னா ஞாபகம் இருக்குங்களா எந்த பாட்டுன்னு? ஃபர்ஸ்ட் டைம்.
அன்பென்ற மழையிலே மின்சார கனவுல பாட்டு பாடியிருக்கேன்.
ஓ, அது ரொம்ப ஃபேமஸான பாட்டுல அப்போ அந்த வந்த ட்ரெண்டில்.
ஆமாம், ரொம்ப ஃபேமஸான சாங்கு. பட் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பாட வச்ச சாங் அது.
ஆ.
அது நான் ஸ்டேஜில் பாடும்போது எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னை அந்த பாட்டு பண்ணதுக்கப்புறம் எங்கள் வீட்டாண்ட இருக்கிற ஒரு மியூசிக் ரிதம்ஸ் ஒருத்தர், அவர் வந்து எனக்கு நீங்கள் இந்த சாங் வந்து கட்சியில் பாடணும், பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் அந்த பாட்டு பாடினேன்.
ம் ம் ம்.
பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து மிடில் சாங்கு, ஓல்டு சாங்ஸு எல்லாமே வந்து டபுள் வாய்ஸில் தான் நான் பாடிட்டு இருந்தேன்.
ஓ,
இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய மேல் வாய்ஸில் தான் ஃபுல்லாக பாடிட்டு இருக்கேன்.
ரெண்டுமே கலந்து பாடுறீங்களா இல்லை
கலந்தும் பாடுவேன், இல்லை சிங்கிள்ஸாகவும் பாடுவேன்.
ஜென்ஸ் வாய்ஸும் பாடுவீங்க, லேடி வாய்ஸும் பாடுவீங்க?
நான் பாடிட்டு இருக்கேன்.
ஸோ அந்த அன்பென்ற மழையில அப்படி ஒரு 2 லைன்ஸ் எங்களுக்காக அப்படி பாடி காட்டுங்களேண்ணா நேயர்களுக்காக.
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வா வா அன்பே அன்பே, காதல் நெஞ்சே நெஞ்சே, உன் வண்ணம் உன் எண்ணம் எல்லாமே என் சொந்தம், இதயம் முழுதும் எனது வசம். வா வா அன்பே அன்பே, நேசம் கொண்ட நெஞ்சம் காலம் தோறும் என்னை சேரும் கண்மணி, பூவை இங்கு சூடும் பூவும் பொட்டும் யாவும் மன்னன் இந்த பேரை கூறும் பொன்மணி, காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கொடி, ஆனை போடலாம் அதில் நீயும் ஆடலாம், காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கொடி, ஆனை போடலாம் அதில் நீயும் ஆடலாம், நீ வாழத்தானே வாழ்கின்றேன் நானே, நீ இன்றி ஏது பூ வைத்த மானே, இதயம் முழுதும் எனது வசம் வாவா அன்பே அன்பே.
வா, சூப்பர்ண்ணா. ஆனால் இப்போ தொடர்ந்து அந்த லேடி வாய்ஸில் அதெல்லாம் பாடிட்டு வந்தீங்க, திடீர்னு மெயின் வாய்ஸில் இந்த அளவுக்கு மாசம் நல்லா இருக்குண்ணா, வாய்ஸ் சூப்பராக இருக்குது. உங்களுடைய வேறு ப்ரொஃபஷனல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கேன்.
மேக்கப் ஆர்டிஸ்ட் எங்கே பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சென்னையிலே பண்ணுறேன், இங்கே லோக்கல்லே எல்லாத்துலேயும் பண்ணிகிட்ருக்கேன்.
தொடர்ந்து இந்த மேடை பாடலில் தான் நிறைய பாடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ப்ரைடல் பண்ணிகிட்ருக்கேன். ஆ பண்ணிகிட்ருக்கேன்.
நான் தொடர்ந்து நீங்கள் அப்பத்துலேருந்து இப்போ 96லேருந்து நீங்கள் பாடுறேன்னு சொல்கிறீங்க.
ம்.
தொடர்ந்து வந்து நிறைய ஆர்கெஸ்ட்ரா செக்ஷனில் நிறைய பார்த்து நாங்களே பார்த்துருக்கோமே.
Yeah okay okay.
ஒரு நேரத்தில் சமீபத்தில் வந்து அண்ணா வந்து கேப் விட்டீங்க அந்த ஃபீல்டுக்கு.
Ah yes yes. ம்.
பட் இருந்தாலும் இப்போ திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்து ஸோ வரீங்க.
எஸ்.
கரெக்டான ஒரு நேரத்தில் தான் நாங்கள் வெள்ளூர் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சியின் மூலிமா உங்களை சந்தித்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
ம். ஆமாம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
வேறு ஏதாச்சும் ஒரு சூப்பரான ஒரு ஃபேவரட்டான ஒரு சாங் எங்களுக்காக பாடி காட்டுங்கண்ணா. உங்களோட ஃபேவரட் எதுவாக இருந்தாலும் ஓகே.
ஓகே. என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கோர எதுவோ மோகம்.
பாடவா உன் பாடலை, பாடவா உன் பாடலை, என் வாழ்விலே ஓர் பொன்வேளை ஓர், என் வாழ்விலே ஓர் பொன்வேளை ஓர், பாடவா உன் பாடலை, பாடவா உன் பாடலை. வாடை பூங்காற்று என்னை தீண்டும், வாழ்க்கையாவும் நீ வேண்டும். வாடை பூங்காற்று என்னை தீண்டும், வாழ்க்கையாவும் நீ வேண்டும்.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பார்த்து போட்டா வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்.
அச்சு வெள்ள பேச்சுல ஆள தூக்குறேன், கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குறேன்.
துள்ளி போகும் புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்குது, மாமன் பேசும் பேச்ச கேட்டு வேப்பங்கொச்சி இனிக்குது.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது. நான் செம இல்லைண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
Thanks.
எங்களுக்காக அவ்வளோ தூரம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமான ராணிப்பேட்டையிலேருந்து இங்கே வந்து இவரோட டேலண்ட் வந்து ஆக்சுவலாக பார்த்தா ஒரு நேரத்தில் பயங்கரமாக பண்ணுவார் ஆர்கெஸ்ட்ரா செக்ஷனில். ஸோ அதை வந்து இப்போ கொஞ்ச நாளாக டச் விட்டுருக்காரு. ஏன்னா அவர் வேறு அந்த ப்ரொஃபஷனல் வேறு மாற்றினதால. என்ன ஃபீல்டு பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
Makeup artist.
Makeup artist பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் மியூசிக்கு இப்போ ஜென் வாய்ஸ் நிறைய எடுத்து பாடுறாப்புல. அந்த பாட்டும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இவ்வளோ நேரம் போயிட்டுருக்கீங்க.
இல்லை, ஒரு சில ஆடிஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன்.
சூப்பர். நீங்கள் விரைவிலேயே நல்லா சாதிக்கணும். ஆக்டிங்க்கு ட்ரை பண்ணுறீங்களா?
இல்லை, மாடலிங் ட்ரை.
பாட்டு மாடலிங் தான். சூப்பர். வாழ்த்துக்கள். உங்களுடைய துறையில் நீங்கள் மென்மேலும் பெரிய ஒரு லெவலில் போகணும்னு சொல்லிட்டு எங்களுடைய வெள்ளூர் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சி மூலியமாக கேட்டுக்கிறோம். இவ்வளோ நேரம் வந்து சூப்பராக நீங்கள் பாடினீங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய பயணம் தொடர்ந்து போகணும். வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.